Tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகள் வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது குறித்து சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்களும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பாலஸ்தீனம் அமைதியை எட்டி தொடுவது அல்ல முக்கியம், இப்பொழுது பாலஸ்தீனத்தை எப்படி அபிவிருத்தி செய்வது என்பது பிரான்சில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற புதிய குழப்பமாக இருக்கின்றது. ஏறத்தாழ ஐநூற்றி பதினெட்டு பாடசாலைகள் இடிந்து தரைமட்டமாக கிடக்கின்றன. இவை தொண்ணூறு வீதமான பாடசாலைகள் ஆகும். இவை அனைத்தும் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சினால் அழிந்துவிட்டன. இவற்றை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும். எழுபத்தி ஒன்பது வீதமான கட்டிடங்கள் பாவிக்க முடியாமல் தரைமட்டமாக கிடக்கின்றன. போர் முடிந்தால் மக்கள் எங்கே குடியிருப்பது? அவர்களுடைய வீடுகளை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி என்ன பயன் என்ற கேள்வி மக்களிடையே இருக்கின்றது. குவிந்து கிடக்கும் கற்களை அள்ளுவதாக இருந்தால் ஐம்பது மில்லியன் தொன் அளவிலான கற்கள் எங்கும் குவிந்து கிடக்கின்றது. இவற்றை அள்ளுவதாக இருந்தால் சுமார் நூற்றி ஐந்து பார வண்டிகளில் இவற்றை அள்ளி வேறொரு இடத்தில் கொட்ட தொடங்குவோமாக இருந்தால் சுமார் இருபத்தி ஒரு வருடங்கள் தொடர்ந்து இழுத்து சென்றால் மட்டுமே இந்த கற்களை இல்லாமல் ஒழிக்க செய்ய முடியும். அவ்வளவு பெருந்தொகையான கற்களை அமெரிக்காவில் தயாரான குண்டுகளை இஸ்ரேல் வீசியதன் மூலமாக இடிந்து கிடக்கின்ற கற்கள் இவையாகும். ஒரு காலத்தில் கற்களினால் எறிந்து மோதிய பாலஸ்தீன பகுதியில் இப்பொழுது கற்களின் குவியல் இவ்வாறு வந்திருக்கின்றது. ஒரு பெண்ணை விபச்சாரி என்று கூறி கல்லறிய வந்தவர்களிடம் இயேசுநாதர் நீ சுற்றவாளி என்றால் கல்லை வீசு என்று சொன்னார். எல்லோரும் கற்களை வீசாமல் சென்றார்கள். இன்று எல்லோருமே கற்களை வீசியது போல இடிந்து கிடக்கின்றது காசா. ஆனால் யாருமே சுற்றவாளி இல்லை என்று கூற முடியாத நிலையில் எல்லோருடைய கரங்களிலும் இரத்தம் படிந்து கிடக்கின்றது. அறுபத்தி ஏழாயிரம் பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரம் பாலஸ்தீனர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இரண்டு தசம் ஒரு மில்லியன் பாலஸ்தீன மக்கள், அதாவது தொண்ணூற்றி ஐந்து வீதமான மக்கள் அவமானப்படுத்தப்பட்டு தங்களுடைய வாழிடங்களில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு அகதி முகாம்களுக்கு அலைக்கழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தம் முடியுமாக இருந்தால் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகள் விடுதலை அடைய இருக்கின்றார்கள். அதுபோல ஆயுள் கால சிறை தண்டனை பெற்றவர்களும் பெருந்தொகையாக விடுதலையாக இருக்கின்றார்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்து. அமெரிக்கா, துருக்கி, அரபு நாடுகளினுடைய ஆதரவினால் இப்பொழுது ஓர் அமைதி திரும்புவதாக ஹலீல் அல் ஹாயா பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பில் இருந்து தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் ஆயுத போட்டா போட்டிகளும் உலகளாவிய ரீதியில் விருத்தியடைந்து செல்லுகின்றது. துருக்கி நாடு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை அறிமுகம் செய்திருக்கின்றது. இது துருக்கியினுடைய போரியல் வரலாற்றில் ஒரு புரட்சிகர மாற்றம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் ராடர்கள், சேட்டலைட்டுகள் உள்ளிட அனைத்தும் துருக்கியில் உற்பத்தி செய்த ஆயுதங்களை ஆதாரமாக வைத்து சர்வதேச போர்க்களத்தில் தன்னுடைய பலத்தை நிலைநாட்ட இருப்பதாக துருக்கியினுடைய படைத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ராக்கெட்சான் என்கின்ற துருக்கியினுடைய தனியார் நிறுவனம் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கி இருக்கின்றது.
டைபூன் பிளக் நாலு என்பது இதனுடைய பேராகும். ஆளில்லா விமான உற்பத்தியில் சாதனை படைத்த துருக்கி இப்பொழுது அனைத்து விடயங்களிலும் சாதனையை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றது. துருக்கியினுடைய ராக்கெட்சான் நிறுவனத்தினுடைய தலைவர் முராட் இக்கின்ஸ்கி தெரிவிக்கின்ற பொழுது இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை துருக்கிய இராணுவத்தில் மிகப்பெரிய விடயம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்கு நாடுகள் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் போரில் துருக்கி இதை பாவிக்கின்ற பொழுது அதை ஏந்துகின்ற நாடு ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டி வரும். எனவே துருக்கி இது பற்றிய எந்த அக்கறையும் இல்லாமல் தொடர்ந்து முன்னேறி செல்கின்றது. ராடர்கள், எல்லை பாதுகாப்பு, சுயாதீனமான செயற்பாடு ஆகியவற்றில் துருக்கியினுடைய முன்னேற்றம் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. துருக்கி நாடு தன் அனைத்து ஆயுதங்களும் தன்னுடைய சொந்த காலில் நிற்கும்படியாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இத்தோடு செயற்கை நுண்ணறிவு கருவி, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், விண்வெளி ராக்கெட்டுகள், அதிமுக்கியமான சென்சார்கள் என்பவற்றை ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் உற்பத்தி செய்கின்ற ஒரு சில நாடுகளின் வரிசையில் துருக்கியும் முன்னணி நாடாக இடம் பிடித்திருக்கின்றது. அத்தோடு அத்தோடு சட்டலைட் போர்களை நடத்துவதற்கான லேசர் தொழில்நுட்பத்திலும் துருக்கியினுடைய வளர்ச்சி அபாரமாகத்தான் இருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் போர்க்கருவிகளை உருவாக்கும் ஒரு சில நாடுகளில் துருக்கியும் இடம் பிடிக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா எல்லோரையும் முந்தி செல்வதற்காக சட்டலைட்டுகளில் இருந்து ஏவுகணையை ஏவி தரையிலிருந்து வருகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணை புறப்பட்ட சொற்ப நேரத்திலேயே வெடித்து சிதறும் அளவுக்கு படுமோசமான தாக்குதல்களை நடத்துவதற்குரிய புதிய ஏவுகணைகளை உருவாக்கி அறிமுகம் செய்திருக்கின்றது. அமெரிக்க ஏவுகணையின் அதிநவீன வளர்ச்சியாகும் விண்வெளி போரின் இது ஒரு முக்கியமான அசுர பாய்ச்சலாக இருக்கின்றது. சீனாவினுடைய ஏவுகணை ஒன்று உலகை சுற்றி தாக்குதலை நடத்தும் என்று கூறப்பட்டது. ரஷ்யாவினுடைய சாத்தான் இரண்டு ரஷ்யாவினுடைய சாத்தான் இரண்டு அணுகுண்டுகளை தாங்கி சென்று பல பிரிவுகளாக குளஸ்டராக பிரிந்து செல்லும் என்று கூறப்பட்டது. இவைகள் அனைத்தும் ஏவுவதற்கு முன்னரே அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் விண்வெளியில் இருந்து இவற்றை உடைத்து அந்த நாட்டிலேயே தகர்த்து விடக்கூடிய ஒரு புதிய போரியல் முறையை நோக்கி அமெரிக்கா முன்னேறி இருக்கின்றது. இதனால் தான் நேட்டோ நாடுகளுடன் இணைந்திருக்க வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு இல்லை என்றும், நேட்டோவிற்கு ஐந்து வீதம் செலுத்த வேண்டும் என்றும், நேட்டோ தேவையில்லை என்றும், ஐரோப்பா தேவையில்லை என்றும் அமெரிக்கா பிலாக்கண ஓசைகளை எழுப்பிக் கொண்டு இருப்பதற்கு இந்த ரகசிய கருவி முக்கியமான காரணமா என்பது ஆய்வுக்குரிய விடயமாகும். அமெரிக்காவிடம் மிக அதிசயமான ஆயுதங்கள் வந்துவிட்ட காரணத்தினால் அது பழைய நண்பர்களை எல்லாம் உதறி சொந்த காலில் நிற்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றது. இதற்கிடையில் மிகப்பெரிய அதிசயம், இந்தியா சீனாவினுடைய யுவானை பாவித்து ரஷ்யாவினுடைய ஆயிலை வாங்க இருக்கின்றது. ரஷ்யாவிடம் நாணயத்தை மாற்றுவதாக இருந்தால் சீன யுவான் இலகுவாக இருப்பதனால் சீனாவினுடைய யுவானை இந்தியாவும் பாவிக்கப் போகின்றது. பிரிக்ஸ் நாடுகள் சீன யுவானை பொது நாணயமாக ஏற்றுக்கொண்டது போல இந்தியாவும் ஏற்றுக்கொண்டு இவ்வாறு செய்வதானது இந்திய சீன பகை இல்லாதொழிந்து செல்லுகின்ற ஒரு காலத்தில் நிற்கின்றோம் என்பதும், ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு வர இருப்பதும் இந்த உறவை ஏற்படுத்துவதற்கான சாணக்கியனாக ரஷ்ய அதிபர் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் சவுதியையும் ஈரானையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கான ராஜதந்திரியாக சீனா பின்னால் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதுபோல பகை நாடுகளை ஒற்றுமையாக்கி உலக ஒழுங்கை மாற்றுகின்ற வேலைகளை சீனா, ரஷ்யா கச்சிதமாக செய்து வருகின்றது. டாலர் இல்லாமல் நடைபெறுகின்ற வர்த்தக உலகில் இந்தியாவும் கால் பதிக்கின்றது. ரஷ்யா இந்தியாவிற்கான மசகு எண்ணெயில் நாற்பது வீதத்தை ஏற்றுமதி செய்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போருக்கு முன்னர் இந்தியா ஒரு வீதத்தை மட்டுமே இறக்குமதி செய்தது. இப்பொழுது அது நாற்பது வீதமாக உயர்வடைந்திருக்கின்றது. எனவே டாலர் இல்லாமல் இவற்றை வாங்க வேண்டுமாக இருந்தால் புதியதொரு வர்த்தக ஒழுங்கிற்கு இந்தியா வர வேண்டும். அதற்கு சீனாவினுடைய நாணயத்தை பயன்படுத்துவதில் தவறில்லை. ஏனென்றால் பிரிக்ஸில் ஒரு வல்லரசாக இந்தியாவும் இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் மாதத்தை எடுத்து பார்த்தால் தினசரி ஒன்று தசம் ஆறு மில்லியன் பீப்பாய்களை ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்கி இருக்கின்றது. இவ்வாறு சர்வதேச அரங்கில் பாலஸ்தீன பிரச்சனையும் உக்ரைன் பிரச்சனையும் தீருகின்ற பொழுது உலகம் மிகப்பெரிய ஆயுத உற்பத்திக்குள் நுழைய போகின்றது. எனவே சாதாரண நாடுகளில் இருக்கின்ற வாழ வேண்டும் என்று துடிக்கின்ற இளையோர் இந்த வெற்றிகளை பார்வையிட்டு தாமும் இன்றைய ஏ ஐ தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் தங்களுடைய கற்பனையை வீரியமாக்கி ஏ ஐ தொழில்நுட்பத்தை பாவித்து உலக நாடுகள் வெற்றி பெற்றாலும் கூட உலக நாடுகளுக்கு தெரியாத அதிசயங்களை அதே ஏ ஐ தொழில்நுட்பத்தை வைத்து பாவித்து மற்ற ஏழை நாடுகளும் முன்னேற முடியும். அதற்கான காலடியை இனி ஏழை நாடுகள் எடுத்து வைக்க வேண்டும். உலகின் முதன்மை பெறுவதற்கான சகல கதவுகளும் திறந்திருக்கின்ற நிலையில் இருபதாம் நூற்றாண்டினுடைய காலனித்துவ மனோநிலையில் இருந்து நாடுகள் விரைவாக விடுதலை பெற வேண்டிய ஒரு சூழலும் அந்த விடுவிப்பையும் உக்ரைன் காசா போர் உலக அரங்கில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.